ஐப்பசி மாதத்துல இந்த உத்தமர் கோவிலை நம்ம தரிசிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புமா. ஏன் அப்படின்னா சிவன் வந்து பிரம்மனுடைய தலையை கொய்து அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் உண்டாகிறது. அந்த பிரம்மனுடைய கபாலம் அவர் கையிலே வந்து என்ன ஆயிருதுன்னா ஒட்டிட்டே வந்துருது.
ஒட்டிக்கொள்கிறது.
ஸோ அவர் எல்லா இடத்துலையும் பிக்ஷை எடுத்து பார்க்கிறாரு. அந்த கபாலம் வந்து நிறையவே இல்லை. அப்ப என்ன ஆகுறாரு அப்படின்னா இந்த ஐப்பசி மாதம் சூரியன் நீச்சம். அப்ப அவர்கிட்ட இருக்க எல்லா செல்வங்களும் என்ன ஆகுது அப்படின்னா போயிடுது. அப்ப அவர்கிட்ட இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாமே யார்கிட்ட பொறுப்பா ஒப்படைக்கிறாருன்னா மகாலட்சுமி கிட்டையும் குபேரனுக்கிட்டையும் ஒப்படைக்கிறாரு. ஸோ அதுதான் ஐஸ்வர்யேஸ்வரர் படத்தினுடைய தாத்பரியமும். இப்ப அதுல பாத்தீங்கன்னா அவர் இரண்டு கைகளும் கீழே இருக்கும். ஒரு செல்வம் மகாலட்சுமி, இன்னொரு செல்வத்தை குபேரனை கொடுத்துட்டு இருப்பார்.
குபேர நிதி.
ஸோ அதனாலதான் குறிப்பா இந்த தீபாவளி அப்படிங்கிறது நமக்கு ஐப்பசி அமாவாசை வருதுங்களா, அன்னைக்கு தான் என்ன ஆகுது அப்படின்னா நம்ம லட்சுமி குபேரர் பூஜையை பண்றோம். அப்ப காரணம் சிவனுடைய அனைத்து செல்வங்களும் லட்சுமி குபேரர்கிட்ட இருக்கு. ஸோ அதே நம்ம அவர்கிட்ட வழிபட்டோம்னா அந்த செல்வங்கள் நமக்கு கொடுப்பாங்கன்னா தீபாவளியில லட்சுமி குபேர பூஜை இவ்வளவு சிறப்பாக இருக்கக்கூடிய காரணமும் இந்த விஷயம்தான். அப்ப இந்த சிவபெருமான் என்ன பண்றாரு அப்படின்னா எல்லா இடத்துலையும் பிக்ஷை எடுக்கிறாரு. கடைசியா என்ன பண்றாரு அப்படின்னா தானிய லட்சுமின்னு சொல்லக்கூடிய அன்னபூரணி அவங்க கிட்ட போய் தான் என்ன பண்றாங்க அப்படின்னா காசி. ஸோ காசில தான் சிவன் வந்து போய் அம்பிகை அன்னபூரணி கிட்ட என்ன பண்றாருன்னா தன்னுடைய கபாலம் வந்து நிறையுது, தானியம் கொடுத்து, அதாவது அன்னத்தை கொடுத்து அந்த கபாலம் நிறைகிறது. அந்த கபாலம் உடைகிறது, அவருடைய பிரம்மகதி தோஷமும் நீங்குகிறது. அது என்னைக்குன்னா தீபாவளி அமாவாசை அன்னைக்கு தான் அவருடைய பிரம்மகதி தோஷம் நீங்குகிறது. அதனாலதான் காசி அன்னபூர்ணி கோவில் தங்கத்தால் ஆன அன்னபூரணி. அன்னைக்கு தான் தீபாவளி அன்னைக்கு லட்டு தேர்ல அம்பாள் வருவாங்க. அந்த லட்டு பிரசாதம் பெறுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஸோ அந்த காசிக்கு போய் தரிசனம் பண்ண முடியாதவர்கள் அதற்கு இணையான தலம் யாருன்னா உத்தமர் கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய திருச்சியில் அமைந்த ஆலயம். இதை வந்து திருக்கரம்பனூர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த காசிக்கு இணையான உத்தமர் கோவில், கங்கைக்கு இணையான காவேரி. ஏன்னா துலா மாசம் கங்கை வந்து இங்கே நீராடுறாங்க இல்லையா, அப்ப காவேரியில் கங்கை கலந்ததாக அம்சம். ஸோ அந்த காவேரி நதியில குளித்து அங்க உள்ள உத்தமர் கோயில் இருக்கக்கூடிய சிவன் பேர் பிச்சாண்டவர். ஸோ பிச்சாண்டவர் கோவில்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேருக்கு ஏற்ற மாதிரி அவர் பிக்ஷை எடுக்கிறதுனால அவருக்கு பெயரே பிச்சாண்டவர். அதே மாதிரி அங்கே உள்ள தாயார், அதாவது மகாலட்சுமி தாயார் பேர் பூர்ணவள்ளி தாயார். அன்னபூரணியை தான் பூர்ணவள்ளி தாயார் அப்படின்னு அங்கே சொல்றாங்க.